விஜயாவுக்கு ஆப்பு வச்ச முத்து ரோகிணியோட திமிருக்கு கிடைத்த கூலி பாவம் மீனா அப்படிங்கிற மாதிரியா Sirakadikka Aasai serial குறித்து இப்போ ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மீனாவை எல்லாருக்குமே சமைக்க சொல்லி கொடுமைப்படுத்துகிற விஜயாவுக்கு முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் உடம்பு முடியாமல் மீனா ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் மீனா ரூமுக்கு வந்ததும் விஜயா ரோகிணி எங்க அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு மீனா அவங்க சாப்பிட்டுட்டு வருவாங்க, நீங்கள் படுத்து தூங்குங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா சொன்னதும், தராதரம் இல்லாதவங்க கூட எல்லாம் படுத்து தூங்க வேண்டிய நிலைமை இருக்குது எனக்கு இந்த மாதிரியா மீனாவை விஜயா திட்ட, மீனா நான் தரையில் படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி ரூமுக்கு வந்ததும் ரோகிணி கிட்ட மீனாவை பற்றி கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயா நீ படுமா அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை படுத்துக்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் முத்து தரையில் பாயை போட்டு படுக்க, அண்ணாமலை நீயும் கட்டில் படு அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட்டதும் மனோஜ் மூணு பேரெல்லாம் படுத்தா சரியா இருக்காது அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து நான் கீழே படுத்துக்கிறேன் நீங்கள் தூங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அப்போது அண்ணாமலை தூக்கம் வரலை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, முத்து அவர்கிட்ட கதை சொல்லிக்கிட்டே இருக்க மனோஜ் தூங்க முடியாமல் தவிக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் விஜயா கொரட்டை சத்தம் அதிகமாக வர தூங்க முடியாமல் ரோகிணி ஹாலுக்கு வர அங்கே ஏற்கனவே மனோஜ் உக்காந்துட்டு இருக்கதை பார்க்குறாரு. அதுக்கப்புறமா ரோகிணியை பார்த்த மனோஜ் நீ என்ன வெளியே வந்துட்ட அப்படிங்கிற மாதிரியா கேட்க, உங்கள் அம்மாவோட கொரட்டை சத்தத்தில் தூங்க முடியலை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. நீ எதுக்கு வெளியே வந்த அப்படிங்கிற மாதிரியா கேட்க, முத்து உள்ள பேசிக்கிட்டே இருக்கான், அதனால் தூக்கமே வரல, கடைசியாக நம்ம திரும்பவும் வந்த இடத்துக்கே வந்துட்டோம், இன்னைக்கு வெளியே தான் படுத்து தூங்கணுமா அப்படிங்கிற மாதிரியா வருத்தப்பட்டு பாயை விரித்து படுக்கிறாங்க. மறுநாள் காலையில் மீனா லேட்டாக எழுந்து வர விஜயா மகாராணிக்கு இப்போதான் தூக்கம் போச்சா அப்படிங்கிற மாதிரியா சத்தம் போடுறாங்க. அதோட டைம் என்ன ஆச்சு, எல்லாரும் வேலைக்கு கிளம்புவாங்க, சாப்பாடு செய்யணும்னு உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரியா கோவப்பட, மீனா எனக்கு உடம்பு முடியலை, ஒரு நாளாச்சும் அவங்க அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்களே சமைச்சிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா என்னடி நீ எனக்கு ஆர்டர் போட்டுட்ருக்கியா அப்படிங்கிற மாதிரியா சத்தம் போட, அண்ணாமலை அவ தான் உடம்பு முடியலைன்னு சொல்கிறாள், இன்னைக்கு ஒரு நாள் வேற யாராச்சும் சமைக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. அதுக்கு விஜயா அவ நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரியா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணி வந்து சாப்பாடு கேட்க இன்னும் சமைக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும், நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், சரியாக தூங்கவும் முடியலை சாப்பிடவும் முடியாமல் போனால் எப்படி அப்படிங்கிற மாதிரியா கேள்வி கேட்க, அந்த நேரத்தில் ரவியன் ஸ்ருதி வந்துட அவங்களும் கிளம்பணும் சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இவா சமைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அண்ணாமலை மீனாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ஸ்ருதி ஏன் என்னாச்சு அப்படின்னா இன்னும் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அண்ணாமலை மீனா மட்டும்தான் சமைக்கணுமா இந்த வீட்டில், மற்ற ரெண்டு மருமகளும் இருக்கீங்க இல்லையா இந்த மாதிரியா சொல்ல, ஸ்ருதி ஐயோ அங்கிள் எனக்கு சமைக்கலாம் தெரியாது, அதனால தான் நானே ஒரு செஃப்பை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரவி அப்போ என்ன அதுக்காக மட்டும்தான் நீ கல்யாணம் பண்ணுனியா அப்படிங்கிற மாதிரியா கேட்டதும் ஸ்ருதி அதுக்காகவும் தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா கிளம்பி போகிறாங்க. அடுத்ததாக அண்ணாமலை ரோகிணி கிட்ட நீயாச்சும் சமைக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, இல்லை அங்கிள் எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு ரோகிணியும் மனோஜும் கிளம்பிட்டு போகிறாங்க. விஜயா, பாரு உன்னால் நாலு பேரும் வெறும் வயித்தோட போயிருக்காங்க, இப்போ உனக்கு சந்தோஷமா, அவங்க வெளியே போய் சாப்பிட்டாங்கன்னா நாம் எங்கே போய் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரியா கோப்பட முத்து, இனிமே மீனா யாருக்காகவும் சமைக்க மே சமைக்க மாட்டா, உனக்காக மட்டும் தான் சமைப்பா அப்பா, மற்றவங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்களே சமைச்சிக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரியா ஷாக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா மீனா கிச்சனுக்கு போய் வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போது முத்து வந்து பார்க்க நினச்சதை விடவும் அதிகமாக காய்ச்சல் இருக்குது. இதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.